இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் இரண்டாவது நாளாக தமிழ்நாட்டு எம்பிக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். மிக குறிப்பாக நாடாளுமன்ற வாயில் வளாகத்தில் இன்று காலை தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்திலும் இருக்கக்கூடியவர்கள், இதில் அதிமுக நீங்களாக இந்தியா கூட்டணி அல்லது இங்க இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி எம்பிக்கள் மிகப்பெரிய போராட்டம், கையில பதாகைகளை ஏந்திக்கிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு எதிராக பல்வேறு விதமான கோஷங்களையும் முழக்கங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள். இதுக்கு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சபாநாயகர் அவர்கள் தர்மேந்திர பிரதான் அவர்களை காப்பாற்றுவதற்காகவான்னு தெரியல, அவர் பேசிய வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் குறித்து, அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்சுக்கள், நேற்றைக்கு சர்ச்சையான அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இவர்கள் அநாகரிகமானவர்கள், நாகரிகமற்றவர்கள், இவங்களுக்கு எந்த விதமான மக்கள் நலனுமே கிடையாது, இப்படியான வார்த்தைகள் அனைத்தும் நீக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் உரிமை மீறல் தீர்மானத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். உரிமை மீறல் தீர்மானத்தில் அமைச்சரின் மீது, நாடாளுமன்ற அமைச்சரின் மீது அவர் அவைக்குள்ள பொய் சொன்னதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற பிரீச் ஆஃப் பிரிவிலேஜ் மோஷனும் மூவ் பண்ணப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் ஒரு பக்கம் இந்த பிரச்சனைகளை திமுக அல்லது இந்தியா கூட்டணியை கொண்டு போகும்போது இன்னொரு பக்கம் எல்லா மாநிலங்களுக்கும் பிரதிநிதிகள் பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்தில் தென்னிந்தியாவின் குரலாக ஒலிக்க வேண்டும் அப்படின்ட்டு அந்த வேலைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது நாடாளுமன்றத்தில்? இது தென்னிந்தியா வர்சஸ் டெல்லி அல்லது ஒன்றிய அரசு என்று மாற்றம் பெறுமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் நேற்றைக்கு பேசிய பேச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எதிர்வலைகளை எழுப்பியது. தமிழ்நாடு முழுக்கவே பல இடங்கள்ல போராட்டம், கொடும்பாவி எரிக்கிறது அப்படிங்கிறதுல தொடங்கி அவருக்கு எதிரான போராட்டங்களை பலரும் முன்னெடுத்துட்டு வரதை பார்க்க முடிஞ்சுது. இது வந்து அரசியல் கட்சியை தாண்டி அரசியலில் பங்கு பெறாதவர்களும் கூட அதை வந்து நீங்க எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற கேள்விகளை ஒரு பக்கம் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் டாக்டர் தமிழிசை, அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் அவர் கரெக்டாக தானே சொன்னார் அப்படின்னுட்டு அவர் பேசியதற்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை, அதாவது அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்கான வேலைகள் அவங்க இறங்கியிருந்தாங்கிறத பார்க்குறோம். ஸோ இதன் இடையில தான் இப்போ என்ன அப்படின்னா இன்றைக்கு காலை அந்த போராட்ட கிளிப்பிங் ஃபுட்டேஜஸை பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடைக்கவில்லை, நீதியும் கிடைக்கவில்லை என்கிற விஷயங்களை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நாடாளுமன்ற வாயில் வளாகத்தில் நம்ம கடந்த முறை ஞாபகம் இருக்கும். அப்போ வந்து இந்தியா கூட்டணி எல்லாரும் ஒன்றா இருந்த காலகட்டத்தில் தான் இந்த பக்கம் பிஜேபி, அந்த பக்கம் அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. பெரிய தள்ளுமுள்ளாச்சு, ராகுல் காந்தி தள்ளி விட்டு வந்து கொல்ல பார்த்தாருன்னெலாம் அவங்க ஒரு சில விஷயங்களை கிளப்பினாங்க. அப்புறம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஐசியூக்குள்ள ஒரு 5 மணி நேரத்தில் 60 பேர் போய் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வெளியில் வர்றது. இந்த அமைச்சர் போவார், வெளியே வருவார், அந்த அமைச்சர் போவார், பிஜேபி எம்பிக்கள் வரிசையாக போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த கொலை முயற்சின்னெல்லாம் சொல்லி அந்த இது ஓடுச்சு. இந்தியா கூட்டணியாக இவங்க நின்று அந்த 100 எம்பிக்கள் நின்றுட்டு இருக்கும்போது எதிர்க்க அவங்க வந்து பிரச்சனையானதை பார்த்தோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் நிற்கிதுன்னும் போது அதை வந்து பெரிய அளவுக்கு எந்த விதமான எதிர்த்தரப்பான விஷயங்களும் இல்லை. ஆனால் அவர்கள் எழுப்பிய முழக்கங்கள் அப்படிங்கிறது அது இப்போ ஏஎன்ஐயில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பீஸை பார்க்குறோம். தமிழ்நாடு எம்பிக்கள் போராட்டம் செய்யக்கூடியது அதில் நியூஸாக ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசிய பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சபாநாயகர் தரப்பிலிருந்து நேற்றைக்கு மக்களவையினுடைய செயலகம், லோக்சபாவினுடைய அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியேட்லேருந்து எப்பயுமே ஒவ்வொரு நாள் முடிய முடியாது அத்தனையும் அவை குறிப்பில் அந்த எடிஷன்ஸ் அதெல்லாம் இருக்கும், ஏற்றுவாங்க. அதில் ஏற்றுனதில் அவர் பேசிய அந்த வார்த்தைகள் அன்கமிட்டட், அன்சிவிலைஸ்டு, அப்புறம் அன்டெமோக்ராட்டிக் என்கிற வார்த்தைகள் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய விஷயங்களும் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையில தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசியது என்பது அந்த வார்த்தையை அவரே திரும்ப பெற்றாலும் கூட அவர் பேசியது என்பது இந்த மக்கள் பிரதிநிதிகள் மீதான தாக்குதல் அப்படின்னா நாவடக்கம் வேணும் அப்படின்னு நேற்றைக்கு அதுக்கு தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். இதுல என்ன அப்படின்னா, திமுக அன்னைக்கு மொழிக் கொள்கை குறித்து விவாதிக்கணும் அப்படிங்கிறதும், தமிழர்களை அவமரியாதையாக பேசிய தர்மேந்திர பிரதான் மீது ஏற்கனவே இந்த உரிமை மீறல் நோட்டீஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த மொழி கொள்கையை ஒரு ஸ்டேட்டுக்கு அந்த மாநிலத்தினுடைய உரிமையாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கும் நீங்கள் என்னதான் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்தாலும் கூட கல்வியும் சுகாதாரமும் ஆரம்ப நிலையில் நீங்கள் வந்து ஹெல்த்து அது ஒரு பக்கம், தொடக்க கல்வி அப்படிங்கிறது இன்றைக்கும் மாநிலங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே நீங்கள் வந்து வர்றதை தாண்டி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கும் இல்லை. ரொம்ப சிம்பிள். 1960களில் நம்ம 60களுடைய பிற்பகுதி நம்ம திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இருமொழி கொள்கை அப்படிங்கிறத சட்டமாக இயற்றி சட்ட அங்கீகாரத்தையும் வாங்கியாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்டில் இது இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசால் இன்னைக்கு அவங்க தான் அதை கட்டுப்படுத்துறாங்க. அந்த வெப்சைட்டு அதுலேயும் இந்த ஆர்டர் ஏற்றிருக்கோம், except the state of Tamil Nadu அப்படிங்கிறது தான் அதனுடைய அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே அட்டாச் பண்ணக்கூடிய வரிகளாக இருக்கும். அது இன்றைக்கு கான்ஸ்டியூஷனால் உருவாக்கப்பட்ட பார்லிமெண்ட் இயற்றிய சட்டத்தினுடைய ஒரு கிளாஸ் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தணும். அதாவது இந்த ஒரு தேசிய கல்விக் கொள்கையை தான் தமிழ்நாடு எதிர்க்கிறதானா, இது மூணாவது தேசிய கல்விக் கொள்கை. இதற்கு முன்பு இருந்த இரண்டையும் இங்கே ஏற்றுக்கல. ஏற்றுக்காததுனால தான் தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலையில வந்திருக்குங்கிறதெல்லாம் ஃபேக்சுவலாக நமக்கு தெரிஞ்சது. இதற்கு நடுவில் அமைச்சர் அவர்கள் பொய் சொல்லி இருக்கிறார் அப்படின்னுட்டு நேற்றைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவர் சொன்னது பொய் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தை வெளியிட்டார். நாங்கள் வந்து கையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு ஏமாத்திருந்தா நீங்கள் லெட்டரில் அப்படி போட்டுருவீங்க. நீங்கள் லெட்டரில் என்ன சொல்றீங்க, இது நீங்கள் மறுத்துட்டீங்க, இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கவே இல்லைங்கிறத நான் அர்த்தம், நாங்கள் என்னைக்கு ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதியிருந்தார். ஸோ அந்த கடிதத்தை வெளியிட்டிருந்தார். எழுதிட்டு தான் அவர் நேற்று அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள அமைச்சர் பொய் சொல்லியிருக்கிறார் என்பதற்காக அவர் மீது உரிமை மீறல் தீர்மானம், கனிமொழி அவர்களுடைய கடிதத்தை நம்ம பார்க்குறோம். சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்களுக்கு எழுதியிருக்கிறார்கள். சப்ஜெக்ட் வந்து breach of privilege and contempt of the house committed by the Honorable Union Minister of Education, Mr. Dharmendra Pradhan on 10/3/2025 while replying to supplement question number 141 regarding அப்படின்னு போட்டுட்டு அவங்க குறிப்பிடுறாங்க.
அதாவது அங்கே இருக்கக்கூடிய சட்ட விதிகள், லோக்சபாவுக்கான சட்ட விதிகள் rule 223 rules of procedure and conduct of பிஸ்னஸின் மூலமாக நான் இந்த உரிமை மீறல் தீர்மானத்தை கொண்டு வருகிறேன். அதே போல் அவைக்கு அவமரியாதை ஏற்படுத்தியிருக்கிறார் மத்திய அமைச்சர் அப்படிங்கிறதுனால இதை நான் கொண்டு வரேன். இன்றைக்கு கேள்வி எழுப்பும் பொழுது யாருன்னா டாக்டர் டி சுமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவங்களுடைய கொஷினுக்கு ஏன் நீங்கள் ஃபண்டு கொடுக்கல அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது யூனியன் மினிஸ்டர் அதை சொல்வதற்கு பதிலாக சொல்லும்போது பதிலளிக்கும் போது அவர் என்ன குறிப்பிடுறாரு, நானும் இந்த நேரத்தில் அதாவது இதெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தான் தெரியும், நீங்கள் எல்லாரும் தான் வந்தீங்க, நீங்கள் வந்து என்னை பார்த்தீங்க அப்படின்னு சம்பந்தம் இல்லாமல் என்னுடைய பெயரை உள்ளே இழுத்திருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக நீங்கள் ஏன் நிதியை கொடுக்கலன்னு கேட்டால், நீங்கள் வந்து பார்க்கலையா, அன்பில் மகேஷை கூப்பிட்டுட்டு வரலையா, கனிமொழி கூட கூட வந்தாங்கல்ல அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரது மெலிஷியஸ் உள்நோக்கம் கொண்டதாக, அவையை திசை திருப்புவதாக, அதாவது பொய் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, உண்மைக்கு புறம்பான அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்குள்ளேயும் அது ஒரு மரபுன்னு வச்சிருக்காங்க. பொய்ன்னு சொன்னால் அது வந்து அது என்ன சொல்றது, ஒருத்தர் அப்படி நம்ம இது பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அர்த்தம் ஒன்று தான், உண்மைக்கு புறமானங்கிறது. ஸோ உண்மைக்கு புறமானது டிஃபமேட்ரி, அவமானப்படுத்தக்கூடியதாக, அவமரியாதை செய்யக்கூடியதாக அது இருக்கிறது அப்படிங்கிறதுனால மானநஷ்ட வழக்கெல்லாம் நம்ம இங்கே டிஃபமேஷனுக்கு சூட்ஸ் போடுவோம் இல்லையா, இப்படி இப்போ ஒரு பாயிண்ட்டை ஒரு அமைச்சரே பேசியிருக்கார் அப்படின்னும் போது இது வந்து அவைக்கு அவையினுடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஏற்கனவே தமிழ்நாடு வந்தபோது அவர் மெமரண்டம் ஆஃப் MOU எப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் நாங்கள் கையெழுத்து போடுறோம்னு சொல்லிட்டீங்க, சொல்லிட்டு அப்புறம் யூட்டன் அடிச்சிங்கிறாரு. இதுவும் ஃபேக்சுவலி தப்பானது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதுக்கான ஃபேக்ட்ஸ் எடுத்து வெளியிட்டுட்டார் அப்படின்னும் போது சபையில் பொய்யான தகவல்களை, உண்மைக்கு புறமான தகவல்களை கொடுத்த அமைச்சரின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அகைன்ஸ்ட் அபிஷியல் ரெக்கார்ட்ஸ், அதாவது என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதுக்கு மாற்றாக ஒரு விஷயத்தை அவையில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால அவர் சொல்றாரு, டிஎம்கே எம்பிஸ் இவங்கெல்லாம் நான் உட்பட பலரும் அவர் கூட வந்து முதல்ல கையெழுத்து போடுறோன்னு நாங்களும் அவரை பார்த்து சொன்னோம் அப்படின்னு அவர் அவைக்குள்ள கிளைம் பண்றாரு. இது வந்து பேஸ்லெஸ், எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாதது அப்படிங்கிறதுனால அவையினுடைய இதை தாண்டி கண்ணியத்தை குறைக்கிறதோட தமிழ்நாட்டினுடைய அவங்களுடைய இன்டெகிரிட்டி இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்துக்கான அவங்க வந்து முன்னாடி ஒன்று சொல்லுவாங்க பின்னாடி ஒன்று மாற்றிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இது மாநிலத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அவர் மிஸ்லீடு, டிஸ்ஹானஸ்ட், அன்டெமோக்ராட்டிக், அன்சிவிலைஸ்ட் இப்படிப்பட்ட விஷயங்களையும் பார்லிமெண்ட்ரி கொலீக்ஸ் மேல அவர் பயன்படுத்தியதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தினுடைய எம்பிக்களை அவர் கொச்சைப்படுத்தியிருக்கிறாருங்கிறதும் இது அவையில் இருக்கக்கூடிய சக எம்பிக்களின் மீதான கொடுந்தாக்குதல் என்பதால் அவரின் மீது உரிமை மீறல் நோட்டீஸை நாங்கள் சர்வ் பண்றோம், இதன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்து அதை மூவ் பண்றதுக்காக எங்களுக்கு பெர்மிட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க மூவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, dharmendrapradhan அவர்களுடைய, ஏன்னா இப்போ இதில் ஒன்று அவங்க நல்லிஃபை பண்ணணும் அப்படின்னும் போது அவர் பேசிய சொற்களை நாங்கள் நீக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய அந்த அன்கமிட்டட், டிஸ்ஆனஸ்ட் இதெல்லாம் நாங்கள் நீக்கிறோம். ஏன்னா இப்போ கனிமொழி அவர்கள் கொடுத்ததுல அந்த முக்கியமான அந்த தேர்ட் பாயிண்ட் அப்படிங்கிறத ரிமூவ் பண்ணிட்டோம்னா அது ஒன்று போயிடும். மீதி ரெண்டு உண்மையாக பொய்யானா அது இப்போ ஸ்பீக்கர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நாங்கள் போனோம், அமைச்சரை பார்த்தோம், அமைச்சர் இது சொன்னார் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் ஹவுஸுக்குள்ளே நடக்கலை, வெளியில தானே நடந்துச்சு, அதனால் அது அவையினுடைய உரிமை மீறல் ஆகாதுன்னு ஏதாவது வித்தியாசமான ஒரு விஷயத்தை அநேகமாக ஸ்பீக்கர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே விஷயம் அது கிடையாது. இன்றைக்கு இந்த விவகாரம் குறித்து விவாதம் அப்படிங்கிறத கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தையை தாண்டி பணம் கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் திரும்பவும் சொல்கிறீங்க, ஏற்றுக்கலைன்னா நாங்கள் ஏன் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஒதுக்கீடு செய்ததை ஒரு அதாவது நீங்கள் ப. சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, நீங்கள் ஒதுக்கீடு பண்ணிட்டீங்க, பண்ண பிறகு அதை எடுத்து வேற ஸ்டேட்டுக்கு டைவர்ட் பண்ணுறதுங்கிறது அது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் அது அலோபலே கிடையாது. அது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம ரைஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு மேனாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் அந்த இடத்துல தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க பாஜக அரசியலுக்காக செய்கிறது அப்படின்னா, இந்த நேரத்தில் டாக்டர் தமிழிசை போன்றவர்கள், திரு அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் ஆவேசமா வந்து அவங்க சொன்னதுல என்ன தப்பு அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாங்க. இந்த விவாதம் தான் இப்ப பாஜகவுக்கு எதிராக இங்க மிகப்பெரிய போராட்டமாக பல மாவட்ட தலைநகரங்கள்ல, நகரங்கள்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. கொடும்பாவி இருக்கிறதுல இருந்து அடுத்து போஸ்டர்ஸ் யுத்தமாக இப்படியாக நீண்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சூழல்ல பலரும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல கேள்விகள், அந்த கேள்வி நேரத்தை தாண்டி அதுக்கு பிறகு விவாதிக்கணும் அப்படின்னு பல்வேறு உரிமை மீறல் பிரச்சனைகளும் சரி, அதே போல நோட்டீசஸும் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இது தமிழ்நாடு மட்டும் தனித்து விடப்பட்டு போராடி கொண்டிருக்கிறது. ஏன்னா நேற்றைக்கு அங்கேயே எழுந்து நிஷிகாந்த் துபே சொல்றாரு, தமிழ் தமிழ்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டு கோயிலில் கூட சமஸ்கிருதம் தானே இருக்கு, சமஸ்கிருதம் தான் தமிழை விட ரொம்ப மேன்மையானதுங்கிறாரு. இதெல்லாம் எங்கிட்ட இருந்து நீங்க இதெல்லாம் எங்க ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அஃப்கோர்ஸ் அவங்க திரும்ப திரும்ப ஹிந்தி சமஸ்கிருதம்ங்கிற இடத்துக்கே வந்து இதுதான் எங்களுடைய எண்ணம், இதுதான் எங்களுடைய வரலாற்று திரிபு அப்படின்னாலும் கூட நாங்கள் திரிக்கிறத தான் வரலாறுன்னு நீங்கள் நம்பணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்கள அறியாமல் நேற்றைக்கு cat is out of the பேக்னு நிஷிகாந்த் துபே சொல்லியிருக்காருன்னு பார்த்துக்கணும். ஸோ இதில் வந்து தமிழ்நாட்டை நீங்கள் ஐசோலேட் பண்ணுறீங்க அப்படின்னா பல நிலைகள்ல இருந்து பல ஸ்டேட்ஸ்லையுமே கூட இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ப்ராமினென்டான ஃபேஸஸாக இருக்கக்கூடியவர்கள், பல்வேறு துறையில் இருக்கக்கூடியவங்க இப்படி ஒரு அமைச்சர் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதில் சிங்கிள் அவுட் ஆகி தமிழ்நாடு மட்டும் தனியாக நிற்குது அப்படின்னா அதனால தான் இந்த பிரச்சனை, இந்த போராட்டத்தை, இந்த ஹிந்திக்கு எதிரான அந்த எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான விஷயத்தை பரவலாக்குவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதிகள் வெவ்வேறு மாநிலங்களுக்கு பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். இஷ்யூவில் டீலிமிட்டேஷன் இஷ்யூவை பேஸ் பண்ணி, ஏன்னா நீங்கள் சவுத்துன்னு வரும்போது தென்னிந்தியாவில் ஹிந்தி அப்படிங்கிறத ப்ராமினெண்ட்டாக ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் இருக்காங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அடிப்படையில் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணிக்கையை குறைப்பது தான், அதுக்கான விஷயங்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த போராட்டமாக முன்னெடுக்கும் போது, அதாவது தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மட்டும்தான் கட் பண்ணுறாங்களாங்கிறது இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம் தமிழுக்கு நீங்கள் 6 வருஷத்தில் 100 கோடி ரூபாய் கீழே தான் ஒதுக்கியிருக்கீங்க, சமஸ்கிருதத்துக்கு 1000 கோடி ஒதுக்கிறீங்க அப்படின்னா, இதே நிலை தான் தெலுங்குக்கோ கன்னடாவுக்கோ மலையாளத்துக்கோ, அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரிஷாவில் ஒடிய மொழிக்கோ, இது எல்லாத்துக்குமே அப்படி தானே இருக்குது. மராத்தி வரைக்கும் அப்படி தானே இருக்குது. அப்போ நீங்கள் அதை கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு அங்கீகரிக்கிறதுக்கோ அல்லது அதற்கு ஒரு மரியாதை செய்வதற்கோ செய்யலை அப்படிங்கிற டிபேட்டை ஃபர்தராக நீங்கள் பெரிதுபடுத்துவதற்கு அடுத்த கட்டத்துக்கு ஒருங்கிணைந்து ஒரு ஃப்ரண்ட்டாக இதை எடுக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கான முயற்சிகள். இப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் TRB ராஜா மற்றும் ஒரு திமுக பிரதிநிதி இன்னைக்கு ஒடிஷா கிளம்புறாங்க. ஒடிஷா போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாநிலம், இன்னைக்கு ஆக்சுவலாக அங்கே பார்த்தா 2 ப்ராமினன்ட் ஃபேஸஸ்மே அஃப்கோர்ஸ் அங்கே காங்கிரஸையும் சந்திப்பாங்க, பாஜக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. இதற்கு முன்பாக தொடர்ந்து 5 முறை முதலமைச்சராக இருந்த திரு நவீன் பட்நாயக் அவர்கள் பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர்களை சந்திக்கிறார்கள். பிளஸ் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸையும் ஆப்வியஸாக சந்திப்பாங்க. சந்திச்சு ஒடிசாவினுடைய எண்ணிக்கை, சீட்டு எண்ணிக்கையை டீலிமிட்டேஷனுக்கு பிறகு மாத்துறாங்க அப்படின்னா அதை எதிர்ப்பதற்கு நீங்க ஒருங்கிணைஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஒரு ஒருங்கிணைந்த தென்னிந்திய பிராந்தியத்தினுடைய அந்த குழு அப்படிங்கிற அளவிலிருந்து நம்ம அதை நகர்த்தணும். 22ஆம் தேதி தமிழ்நாட்டில் மீட்டிங் இருக்கு, நீங்க டீலிமிட்டேஷனுக்கு எதிரான அந்த விஷயத்துல ஆதரவு கொடுத்து இங்க வரணும் அப்படிங்கிற அந்த இன்வைட்டை கொடுப்பதற்கான ஒரு குழு இன்றைக்கு புறப்பட்டு ஒடிஷா போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதை போல கர்நாடகாவுக்கு, தெலங்கானாவுக்கு, அதே போல் ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு இப்படியான விஷயங்கள் இப்போ இதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக அதற்கான முன்னேற்பாடுகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இப்போ இது நிதி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுனால லோக்சபாவில் மட்டுமல்ல, இன்றைக்கு ராஜ்யசபாவிலும் இது குறித்து விவாதிப்பதற்கு அனுமதி மறக்கப்பட்டிருக்கிறது. ராஜ்யசபாவினுடைய தலைவர் குடியரசுத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் இப்போ உடல் நலம் இல்லாமல் அவர் மருத்துவமனையில் இருந்தார். பட் துணை குடியரசுத் தலைவருக்கு இல்லைனாலும் டெபியூட்டி ஸ்பீக்கர் அங்கே ராஜ்யசபாவில் இருப்பாங்க. லோக்சபாவில் தான் இவங்க டெப்யூட்டி ஸ்பீக்கர் போடலை. அங்கே அவங்க அவையை நடத்திய போதும் கூட பாஜகவினர் இது குறித்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கராக உட்காரக்கூடியவர்கள் இது குறித்து பேசுவதற்கான அனுமதியை ப்ராப்பராக வழங்கலை அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. நேற்றைக்கு அதை எதிர்த்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அதிமுகவினுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இதில் இப்போது வரைக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா லோக்சபாவில் அவங்க இல்லை, பட் ராஜ்யசபாவில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையிலான அந்த எம்பிஸ் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ப்ராமினென்ட்டான கேள்வியாக இருக்குது. அவங்க இந்த இடத்துல திமுகன்னு பார்க்காம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி அப்படின்னு நின்னா அது வேறு விதமாகவும், அவங்க ஒருவேளை அங்கே ஆப்சென்ட் ஆகிறாங்க. ஏன்னா அன்புமணி அவர்களுக்கெல்லாம் இன்னும் 1.5 மாதம் வரைக்கும், 1.5-2 மாதம் வரைக்கும் பதவிக்காலம் இருக்குது. இப்போ அவர் அங்கே போறாருன்னா அவர் இன்னமும் என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. ஆனால் இந்த குரலில் அவர் ஒருங்கிணைவாரா, அவர் எழுந்து பேசுவாரா? இப்படியான பல அளவுகோல்கள் அப்படிங்கிறது ராஜ்யசபாவில் நேற்றைக்கு அனுமதிக்கல. இன்னைக்கும் கூட அதற்கு எதிரான நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. காலையில் போராட்டத்தில் ராஜ்யசபா உறுப்பினர்களும் கூட கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற சூழலை பார்க்குறோம். ஸோ இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இன்றைக்கு எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய குரல் என்பது அது வந்து மும்மொழி கொள்கை ஆகட்டும் அல்லது மொழி திணிப்பு, ஹிந்தி திணிப்புக்கு மூலமாக மாநில கலாச்சாரம் அழித்து விடக்கூடாது அல்லது அதுக்கான விஷயங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதாகட்டும், டீலிமிட்டேஷன் ஆகட்டும், இது இந்தியாவில் ஹிந்தி பேசாத அல்லது எல்லா இனக்குழுக்களுக்குமான மாநிலங்களுக்குமான உரிமையியல் பிரச்சனையாக தான் அடிப்படையில் இருக்கிறது. இது ஃபர்தராக எப்படி வாழ் அது பார்லிமெண்ட்ல மேபி நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் பேச வந்தால் நமக்கு இன்னும் நிறைய ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவங்க இதை தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதனுடைய அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.